ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back my YouTube channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே மிக்க நன்றி. நான் எங்கள் வீட்டில் ரெகுலராக மகாலட்சுமி பூஜை வெள்ளிக்கிழமை பண்ணுவேன். அந்த பூஜையை தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே பூ வச்சுட்டு தீபம்லாம் ஏற்றிட்டேன். நம்ம வீட்டில் சிலையெல்லாம் வச்சு வழிபடுறேன். சிலைகளுக்கு எல்லாத்துக்குமே அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு மகாலட்சுமி பூஜையை தான் நம்ம வரலட்சுமி பூஜைன்னு நம்ம சொல்கிறோம். ஆடி மாதம் முழுவதும் விரதம் இருப்பது வழக்கம் எல்லா பெண்களும். அதே போல் இந்த மகாலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு இருக்கப்படும் விரதமாகவே இந்த மகாலட்சுமி விரதத்தை நம்ம சொல்லலாங்க. இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் வந்து ஆடி மாதத்தில் கடைசி நாளில் தான் வருது. வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி. இந்த நாளில் இன்னொரு ஸ்பெஷல் கூட இருக்குங்க. மகாவிஷ்ணுக்குரிய வளர்ப்பிறை ஏகாதசி விரதமும் வர்றது தாங்க இந்த நாளில் ரொம்ப சிறப்பு. மூல நட்சத்திரம் அப்படின்னா அன்னை சரஸ்வதி தேவிக்குரிய நட்சத்திரம் தாங்க. அந்த தினத்தில் வந்து ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து வழிபட்டால் மூணு தேவியர்களோட வழிபட்ட பலனும் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நான் வந்து தேவி கருமாரி அம்மன் சிலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி சிலை வச்சுருக்கேன். எப்போவுமே ரெகுலராக அஞ்சு பொருளால் அபிஷேகம் பண்ணணும். எப்போவுமே நம்ம ஒத்தப்படையில் தான் அபிஷேகம் பண்ணணும். அப்படி பண்ணுனா ரொம்ப விசேஷம். இந்த வரலட்சுமி பூஜை எப்படி வந்தது, இந்த பூஜையை வந்து எப்படி வந்து பூஜை பண்ணி நம்ம பலன் பெறணும் அப்படின்ட்டு இதெல்லாம் யார் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாருமே இல்லைங்க. மகாலட்சுமியே இந்த பூமிக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த பூஜை முறையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களாம். அந்த காலத்தில் செல்வத்துக்கெல்லாம் அதிபதியாக ஒரு பெண்மணி இருந்தாங்களாம். அவங்க பேர் தான் சுஜித்ரா. எவ்வளோ பணம் இருந்தாலும் மற்றவங்களுக்கு கொஞ்ச நாச்சும் உதவி பண்ணணுன்ற எண்ணம் இருக்கணுமா. இந்த எண்ணத்தை சோதிக்க தான் மகாலட்சுமி வயசான ரூபத்தில் சுஜித்ராவை சந்தித்து, நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், எனக்கு ரொம்ப பசியாக இருக்குமா, உங்ககிட்ட இருக்கிறத ஏதாவது கொடுங்க அப்படின்ட்டு யாசகம் கேட்டாங்களாம். இந்த சுஜித்ரான்ற பெண்மணி வந்து இந்த வயசான பாட்டியோட தோற்றத்தை பார்த்துட்டு உங்களுக்கு எதுவும் யாசகம் இல்லை, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாயி அந்த பாட்டி அங்கேருந்து நடந்து வராங்க. நடந்து வர்றதை வந்து சுஜித்ராவோட பொண்ணு சாருமதி அதை பார்த்துட்டு தன்னோட அம்மா வந்து தெரியாமல் தவறு செஞ்சுட்டாங்க, அவங்களுக்காக நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ட்டு அந்த பாட்டியை வந்து உபசரிச்சாங்களாம்.
குட்டி ரூபத்தில் இருக்கிற மகாலட்சுமி மனசளவில் மனம் மகிழ்ந்து சாருமதிக்கு வந்து வரலட்சுமி விரத பூஜையை வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. மகாலட்சுமி சொல்லி கொடுத்த மாதிரியே தவறாமல் வரலட்சுமி விரதத்தை வந்து சாருமதி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்களாம். கொஞ்ச நாள் அவங்களுக்கும் கல்யாணம் ஆகி கணவர் வீட்டுக்கு போயிட்டு அங்கேயும் போய் இந்த வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து கடைபிடிச்சாங்களாம். அந்த டைமில் சாருமதியோட அப்பா வந்து தன்னோட செல்வத்தெல்லாம் இழந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். அவங்களுக்கும் சாருமதி வந்து ஒரு மூட்டை ஃபுல்லாக தங்க காசுகளை கொடுத்தாங்களாம். தங்க காசு மூட்டையை சாருமதியோட அம்மா சுஜித்ரா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வெறும் கறி துண்டாக இருந்துச்சாம். இதை பார்த்தோன்னே சுஜித்ராக்கு ஒன்றுமே புரியலையா, ரொம்ப மனவேதனைப்பட்டாங்களாம். அதுக்கப்புறம் சாருமதி வந்து எல்லாத்தையுமே விளக்கி சொல்லி மகாலட்சுமி விரதத்தை வந்து இருக்க சொன்ன இந்த பூஜை முறையை கடைப்பிடிச்சு தான் அவங்க இழந்த செல்வத்தெல்லாம் திருப்பி பெற்றாங்களாம். ஒருத்தவங்களுக்கு தான் கொடுக்குற செல்வத்தை அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க, அந்த செல்வத்தை வந்து கொஞ்சமாச்சும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகிற அளவுக்கு தானமாக கொடுக்குறாங்களா என்பதையும், மகாலட்சுமி தனக்கு எப்படி பூஜை பண்ணுறாங்க, எப்படி வழிபடுறாங்க அப்படின்றதையும் பார்க்கறதுக்காக ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து வரத நாளை தான் வந்து வரலட்சுமி விரதமாக நம்ம கடைப்பிடிக்கிறோம். இப்படி விசேஷமான நாளை வந்து நம்ம மிஸ் பண்ணலாமா? ஆனால் ஒரு சில பேர் வந்து வரலட்சுமி விரதம்லாம் நான் இருக்க மாட்டேங்க, எனக்கு அதெல்லாம் வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எளிமையான முறையில் நான் எங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணுவேன். அந்த பூஜையை தான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் இந்த பூஜைக்கு வந்து கேசரி தான் நெய்வேத்தியமாக பண்ணேன். நான் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக கேசரி தான் பண்ணேன். ஷெல்ஃபில் உள்ள ஃபோட்டோஸ்க்கெலாம் பூவெல்லாம் போட்டுட்டு அம்பாள் எல்லாத்துக்குமே அபிஷேகம்லாம் பண்ணி நெய்வேத்தியம் வச்சு தீபம்லாம் ஏற்றி தீப தூபம்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பலகையில் மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டூல் வச்சுட்டு மகாலட்சுமி ஃபோட்டோவும் மகாலட்சுமி விக்கிரமும் வச்சு பூவெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டேன். நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸ்டூலை வந்து திருப்பி வச்சுட்டேன். கோலம் வந்து தலைகீழ இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு வந்து ஒரு சின்ன தட்டில் பச்சரிசி நிரப்பி அதில் மஞ்சள் குங்குமம் கலந்து அதுக்கு மேலே வந்து மண்பானை தான் நம்ம வைக்க போகிறோம். இந்த பூஜை நான் வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப பலன் வந்து க உடனே கிடச்சிடும். தொடர்ந்து நாலு வாரம் பண்ணாலே நீங்களே அதை வந்து உணர்வீங்க. நான் வந்து முதல்ல இந்த பூஜைக்கு வந்து பெரிய மண்பானை தான் வச்சுருந்தேன். இப்போ வந்த வீட்டில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாக இருக்கிறனால அந்த மண்பானையை எடுத்து பீரோவில் வச்சுட்டு இது வீடியோ போடுறதுக்காக புதுசாக இந்த மண்பானை வாங்கினேன். இந்த பானையில் ஃபுல்லாக மஞ்சளை அப்ளை பண்ணிவிட்டு குங்குமம் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. பதினஞ்சு அகல் விளக்கு வந்து இந்த பூஜைக்கு தேவைப்படும். ஒன்பது அகல் விளக்கில் நெய் தீபம் போடணும். ஆறு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். இந்த பூஜை முறையை வந்து நான் ஃபேஸ்புக்கில் சித்தத்தாய் அப்படின்ற ஒரு அம்மா வந்து பூஜை குறிப்பெல்லாம் வந்து ரெகுலராக போடுவாங்க. அது மூலயமா தான் நான் இந்த பூஜையை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நான் ரெகுலராக பண்ண ஆரம்பித்தேன். மகாலட்சுமி வாசம் பண்ணுற பொருளில் கல்லுப்பை கூட சொல்லலாம். கல்லுப்பை எடுத்து மகாலட்சுமியை மனசார நினச்சி ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமகன்னு சொல்லி அந்த மண்பானை ஃபுல்லாக அந்த கல்லுப்பை நிரப்பிடணும். அந்த கல்லுப்பு மேலே அஞ்சு ரூபா காயினும் ஒரு எலுமிச்சம்பழமும் வைக்கணும். கூடவே வந்து ஏழு முக ருத்ராட்சம் வைக்கணும். நான் ரெகுலராக ஏழு முக ருத்ராட்சம் வச்சு வழிபட்டேன். வழிபட்ட ருத்ராட்சத்தை வந்து மிஸ் பண்ணிட்டேன் வீடு ஷிஃப்ட் பண்ணும் போது.
சாமிக்கு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு மண்பானையை சுற்றி ஒன்பது அகல் விளக்கை அரேஞ்ச் பண்ணிட்டேன். பூஜைக்கு ஆறு வெற்றிலை நம்மளுக்கு தேவைப்படும். வெற்றிலை வந்து மகாலட்சுமியின் அம்சம்னு கூட சொல்லலாம். இந்த வெற்றிலையை வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது மகாலட்சுமியோட பூரணமான அருள் நம்மளுக்கு டைரெக்டாக கிடைக்கும். இந்த வெற்றிலையை வெற்றி தரக்கூடிய பொருள்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட மகத்துவமான வெற்றிலை மீது நம்ம இந்த மாதிரி விளக்கு போடும் போது நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அது சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து கைகூடி வரும். எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல ஏற்றுற நெய் விளக்கை வந்து பிள்ளையாரை மனசில் நினச்சிட்டு உங்களோட அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கணும்னு வேண்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு விளக்காக ஏற்றணும். மீதி உள்ள எட்டு விளக்கும் வந்து எட்டு அஷ்டலக்ஷ்மியை குறிக்கிற விளக்கு. கீழே வெற்றிலைக்கு மேலே வச்சுருக்கோம்ல நல்லெண்ணெய் விளக்கு, அதில் நம்மளுக்குன்னு ஒரு நிறைய பிரார்த்தனை இருக்கும். அந்த ஆறு விளக்குலேயும் நம்மளுக்கு ஒரு ஒரு பிரார்த்தனையாக நினச்சிட்டு அந்த விளக்கை வந்து நம்ம கோரிக்கை விளக்காக ஏற்றணும். விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு பூவால் வந்து நம்ம அர்ச்சனை பண்ணலாம். மகாலட்சுமிக்கு சிறப்பான பூ என்ன அப்படின்னா தாமரை பூ, மல்லிப்பூ, முல்லை, இது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். சிகப்பு அரளி கூட யூஸ் பண்ணலாம். இந்த மகாலட்சுமி பூஜைக்கு வந்து மகாலட்சுமி ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை வந்து ஒன்பது முறை சொல்லணும். இந்த ஸ்லோகத்தை வந்து வீடியோவோட நான் லிங்க் பண்ணுறேன், கட்டாயமாக பாருங்கள். எனக்கு ஸ்லோகம்லாம் பண்ண வராதுங்க, எனக்கு பண்ண தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றும் இல்லைங்க, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமகன்னு சொன்னால் மட்டுமே போதும். இந்த மகாலட்சுமி பூஜைக்கு வந்து நூற்றி எட்டு காயின் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பூவால் அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த வளையல்லாம் சின்ன சின்ன வளையல் சொல்லுவாங்க, அந்த வளையலை வச்சு நூற்றி எட்டு வாட்டி அர்ச்சனை பண்ணலாம். தாமரை மணினால் அர்ச்சனை பண்ணலாம். ரொம்ப விசேஷம். பூஜையை நல்லபடியாக நிறைவாக பண்ணி முடிச்சிட்டேங்க. இந்த பூஜையை நம்ம பண்ணுறனால மகாலட்சுமியோட பரிபூரணமான ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.